இந்த சந்திபுரா வைரஸ்ன்றது வட மாநிலங்கள்ல சமீப நாட்களா அதிகமா பரவிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். சந்திபுரா வைரஸ்னா என்ன சார்?
சந்திப்புரா வைரஸ்னா இது ஒரு விதமான மூளைக்காய்ச்சல் சம்பந்தப்பட்ட வைரஸ். இது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து சந்திப்புரா அப்படின்ற வில்லேஜில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வைரஸ். அதனால அதுக்கு அந்த மாதிரி பேர் வந்தது. இது நிறைய குழந்தைகளை தான் தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது பொதுவாக வந்து இது ஒரு ஜூனாட்டிக் வைரஸ் மாதிரி, அதாவது வந்து இது வந்து மனிதர்கள் கிட்ட இருந்து மனிதர்களுக்கு பரவறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பட் ஆனால் வந்து மிருகத்துக்கிட்ட இருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு வைரஸ். இந்த சந்திப்புரா வைரஸ் மணல் ஈ அப்படின்னு அழைக்கப்படும் சாண்ட் ஃப்ளை, அது மூலயமா தான் மேஜராக அதுதான் வெக்டார். அதாவது ஒரு ஜூனாட்டிக் டிசீஸ்ன்னும் போது ஒரு வெக்டார் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஒரு வெக்டார் வேணும். அது மாதிரி வந்து பரவக்கூடியது தான் இந்த சந்திப்புரா வைரஸ். இது பொதுவாக வந்து இந்த மணல் ஈ இருக்கக்கூடிய இடங்கள்ல, அதுவும் இல்லாமல் இந்த டொமஸ்டிக் கேட்டில்ஸ் அவங்க மூலயமா இந்த மாடு, இது ஆடு, இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி அனிமல்ஸ்க்கு இன்ஃபெக்ட் ஆகி அது மூலயமா மனிதர்களுக்கு பரவக்கூடியதான் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதனால பொதுவாக நம்ம இது வந்து மணல் வீட்டில் இருக்கும் கிராமத்து மக்கள், அது மாத்திரம் இல்லாமல் நிறைய இடத்துல இந்த மணல் சம்பந்தப்பட்டு விளையாடுற இடத்துலையும் மணல் சம்பந்தப்பட்டு அதுக்குள்ள, அதாவது எலி பொந்துகள் இல்லாட்டி வந்து இந்த வவ்வால் இருக்கக்கூடிய இடத்துல, இந்த மாதிரி இருட்டான இடத்துலையும் கூலான இடத்துலையும் இந்த சந்திப்புரா வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அது மாத்திரம் இல்லாமல் வெயில் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் அதுல நிழல் இருக்கக்கூடியதுலையும் கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வந்து பார்த்தோன்னா இந்த சாண்ட் ஃபிளைஸ் நிறைய குடியிருக்கும். அதனால அந்த மாதிரி இருக்கிற ஏரியால இது வந்து நிறைய காணப்படுகிறது. அதனாலதான் வடநாட்டில் எஸ்பெஷலி குஜராத் இந்த மாதிரி வில்லேஜ் ஏரியாஸ்ல வந்து இது இப்ப பரவிக்கிட்டு வர்றதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இதில் நிறைய குழந்தைகளும் பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி 14 வயசுக்கு கம்மியா இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள்.
இந்த குழந்தைகள் தான் அதிகமா பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்புகள் வரும், என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கையோடு குழந்தைகளை பார்த்துக்கணும்?
பொதுவாக வைரஸ் என்றாலே குழந்தைகள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா குழந்தைங்களுக்கான எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைவு. அடல்ட்ஸை போல இல்லை, அவங்க பெரியவங்களை போல அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்காது. அவங்களுக்கு வைரல் இன்ஃபெக்ஷன் வரும்போது கொஞ்சம் கடுமையாகவே தாக்கும். இந்த குழந்தைகள்ல பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ரொம்ப அதிகமான காய்ச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாந்தி, பேதி, மயக்கம், சில பேருங்கள்ல வந்து வலிப்பு வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இது ஏன் வந்து இந்த அளவுக்கு இந்த தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா, இந்த வைரஸ் வந்து நம்மளை யோசிக்கிறதுக்கு கூட டைம் இருக்காது. நம்ம வந்து குழந்தைங்களுக்காக யூஸ்வலாக வெயிட் பண்ணுவோம், ஒரு நாள் ரெண்டு நாள் ஜுரம் அடிச்சா கூட. ஸோ நம்ம ஒரு நார்மல் காய்ச்சலாக இருந்தால் அவங்களுக்கே அந்த எதிர்ப்பு சக்தி உண்டாயிடும். ஆனால் இந்த மாதிரி குழந்தைகள் வந்து மிகவும் சோர்வாகவும் வாந்தி, பேதி, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான காய்ச்சலும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கு, இப்போ ரீசெண்டாக நீங்கள் அந்த மாதிரி எண்டமிக் ஏரியாஸில் எங்கேயாவது குஜராத்தோ இல்லை அந்த மாதிரி ஒரு ஏரியால இருந்து யாராவது வந்தாலோ இல்லாட்டி ஏதாவது குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய காய்ச்சல் இருந்ததுன்னா நீங்க உடனடியாக அவங்கள வந்து பார்த்தோன்னா மருத்துவமனை கொண்டு வந்து அதுக்கான வாய்ப்புகள் உள்ளதா அப்படின்றத செக் பண்ணிக்கணும்.
குறிப்பா இந்த சண்டிபுரா வைரஸ் வந்து வட மாநிலங்களா இருக்கக்கூடிய குஜராத், மத்திய பிரதேசம் இந்த பகுதியில தான் இருந்துட்டு இருக்கு. தென் மாநிலம் பக்கம் இது வரைக்கும் பதிவானதா இல்ல. அது ஸ்பெசிபிக்கா அந்த பகுதியில மட்டும் வரத்துக்கான காரணம் என்ன? ஒருவேளை தென் மாநிலத்திற்கு வராததற்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஒரு முக்கியமான காரணம் எதனால வந்து இந்த சந்திப்புரா வந்து வட மாநிலங்கள்ல இருக்கு, இப்போ இங்க இல்லை அப்படின்னா மோஸ்டா சவுத் இந்தியாவில் இந்த மாதிரி இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் வந்து நம்மளோட குவாலிட்டி ஆஃப் லைஃபே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இது முக்கியமாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆல்ரெடி வந்து மணல் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இது நிறைய வரும்னு சொல்கிறோம். ஸோ அதனால இந்த மணல் வீட்டுக்குரிய இருக்கிறவங்க இன்னைக்கு நம்ம ஏரியாவில் எல்லாமே சிமெண்ட் வீடு தான். பொதுவாக நம்ம ஹைஜீனும் நல்லா இருக்கு. ரெண்டாவது இதுக்கு ஒரு ரிசர்வாயர் வேணும். ரிசர்வாயர்னா எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த வைரஸ் வந்து தொடர்ந்து பரவிக்கிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிசர்வாயர் வந்து வட மாநிலங்களில் இருக்கு, நம்ம ஊர்ல இது வரைக்கும் வரலை. ஸோ அதனால நம்மளோட சானிட்டரி கண்டிஷன்ஸும் நம்ம குடியிருக்க வீடுகளை மணல் வீட்டில் முக்கியமாக கிராமத்துல தான் இதை நம்ம பார்க்குறோமே தவிர அதனால இது சிட்டிஸ்ல வந்து பொதுவாக காணப்படாது. ஸோ இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றதுனால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க சொல்லி ஹெல்த் அத்தாரிட்டி சொல்லியிருக்காங்க.
மழைக்காலம்னு வந்துட்டாலே வைரஸுடைய தாக்கங்கள் வந்து வீரியம் வந்து அதிகமாவே இருந்துட்டு இருக்கும். இந்த சண்டிபுரா வைரஸும் இது போன்ற ஒரு தாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் தானா? இதனுடைய நேச்சர் என்ன சார்?
பொதுவாகவே வந்து வைரஸ்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பர்டிகுலர் சீசனில் தான் மிக மிக அதிகமாக தாக்கப்படும். அதில் வந்து நம்ம நார்மல் காமன் கோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நார்மலாக எல்லாருக்கும் சளி காய்ச்சல் வரக்கூடிய சீசன் வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த குளிர் பிரதேசத்தில் தான் வரும். இப்போ மழை நிறைய இடத்துல பேஞ்சிட்டு இருக்கு, விட்டு விட்டு சீசன் மாறினதுனால இந்த வைரஸ் வந்து எப்போவுமே இந்த குளிர் டைம்ல ஆக்டிவேட் ஆகிடும். அதனால தான் இந்த ஃப்ளூ சீசன் எப்பப்பெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீசன் மாறுதோ மழைக்காலங்கள் வருதோ அந்த டைம் எல்லாம் வந்து காய்ச்சல் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஸோ இந்த வைரஸை பொறுத்த வரைக்கும் it is a vector borne disease. அதாவது இதுக்கு குறிப்பிட்ட இந்த டெங்கி மாதிரி கொசுக்களோ இல்லாட்டி வந்து இந்த சாண்ட்ஃப்ளை மணல் ஈக்களோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த வெக்டார்ஸ் மூலியமாக டிரான்ஸ்மிட் ஆகக்கூடியது. ஸோ இது வந்து சண்டிப்புராவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணல் ஈ மூலியமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால அதை வந்து மேஜராக கட்டுப்படுத்த வேண்டும். அது பண்ணாலே இந்த மாதிரி வந்து பாதிப்புகள் உள்ளாகாது. ரெண்டாவது வைரஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வைரஸுக்குமே பொதுவாக காமன் கோல்டாக இருக்கக்கூடிய எல்லா வைரஸுக்குமே வேக்சினேஷன் இருக்கு. ஸோ இந்த வேக்சின்ஸை நம்ம குழந்தைங்களுக்கு தொடர்ந்து செலுத்திக்கிட்டு தான் இருக்கும். வெளி மாநிலங்கள்லையோ இல்லாட்டி வட மாநிலங்கள்லையோ இல்லாட்டி சில வெளிநாடுகளில் கூட பார்த்தீங்கன்னா ஃப்ளூ ஷாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளூயன்சா வேக்சினை எல்லா வருஷமும் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த இன்ஃப்ளூயன்சா கொடுக்கும் போது உங்களுக்கான இந்த காமன் கோல்டு காஃப் எல்லாம் தடுக்க வேண்டும். நம்ம ஊர்ல வந்து அதை ரெக்கமெண்ட் பண்றோம், பட் ஆனால் நிறைய பேர் அதை எடுத்துக்கிறது இல்லை.
மழைக்காலம் பொழுதோ இல்லது மழைக்காலம் முடிந்த பின்போ பல்வேறு இந்த உடல் உபாதைகள், காய்ச்சல்கள், பல்வேறு இணை பிரச்சனைகளா இருந்துட்டு இருக்கும். இதனால குழந்தைகளையோ இல்லது முதியவர்களையோ என்ன மாதிரி எல்லாம் பார்த்துக்கணும்னு ஒரு அட்வைஸ் சார்.
மழைக்காலம் என்றாலே காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா வர்றது உறுதியாக இருக்குது இப்போ எல்லாருக்கும். இப்படி இருக்கிற பட்சத்துலையும் கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வந்து அவங்க எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல நம்ம மாஸ்க் எல்லாம் போட்டிருந்தோம், அதனால ஸ்ப்ரெட்டே இல்லை. அதனால அந்த ஆன்டிஜெனிசிட்டியோ இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீரியமோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரவில்லை. இப்போ வந்து நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து இதில் தடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா வேக்சினேஷன் தான். இதை நம்ம ஆல்ரெடி கோவிட்ல ஒரு வேக்சினேஷன் எந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எந்த அளவுக்கு ஒரு வியாதியை தடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாயிருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ இது எல்லாத்துக்குமே மோஸ்டா வேக்சின்ஸ் இருக்கு. சண்டிப்புரா பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வேக்சின் இல்லை. ப்ராபபிளி இதுக்கப்புறம் இது அவுட் பிரேக்காம வராம தடுக்கிறதுக்கு வேக்சின் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நான் சொன்ன மாதிரி காமன் ஃப்ளூ வேக்சின்ஸ் அவைலபிலிட்டியா இருக்கு. இது இன்னைக்கு குழந்தைகள்ல இருந்து முதியோர்கள் வரைக்கும் எல்லாருமே இதை போட்டுக்கணும். அதே மாதிரி காமனா சளி வரக்கூடிய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கு கூட இப்ப நீமோகாக்கல் வேக்சின்ஸ்னு வந்திருக்கு. அது மாத்திரம் இல்லாம அக்கிக்கும் இப்ப வேக்சின் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வேக்சின்ஸ் மூலயமா இந்த வியாதியை வராம தடுக்க முடியும். அது நம்பர் 1. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலா இது எல்லாமே ஒரு வெக்டார் பாண்ட் டிசீஸ் அப்படின்றதுனால நம்ம வந்து கொசுக்கள், அது மாதிரி மணல் ஈ, அது மாதிரி ஈக்கள், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வராமல் தடுக்கலாம். எஸ்பெஷலி குழந்தைங்க வெளியில விளையாட போடும்போது ஃபுல் கை ஃபுல் கால் சட்டைகள் அணிவது, 6 மணிக்கு மேலே மணல்ல விளையாடாம இருக்கிறது, வெளியிலேருந்து வரும்போது கையை காலை கழுவிட்டு வர்றது, நீங்க வந்து மஸ்கிட்டோ ரெப்பலண்ட் யூஸ் பண்றது, தண்ணி தேங்காம வந்து இப்போ கவர்மெண்ட் சொல்ற மாதிரி தண்ணி தேங்காம எல்லா இடத்துலையும் கொசு பிரீட் பண்ணாம பாத்துக்கிறது, உங்க சுற்றுச்சூழ்நிலையை கிளீனாக வச்சுக்கிறது, இது எல்லாமே பண்ணாலே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு 90% ஆஃப் the டிசீஸை தடுக்க முடியும். வேறஸ் ஏர்பான் டிசீஸ் அந்த வைரஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து ஒரு மாஸ்க் அணிவது, கூட்டமான இருக்கிற இடத்துல நெருக்கடியான இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டுக்கிறது, கையை கழுவுறது சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இந்த மாதிரி வந்து கோவிட் டைம்ல நம்ம பயன் பண்ண எல்லா விஷயத்தையும் நம்ம இப்ப திருப்பி பண்ணாலே கிட்டத்தட்ட 99% உங்களை பாதுகாத்து கொள்ளலாம் இந்த சீசன்ல.